நம்முடைய அன்றாட சமையலில் கடுகு இல்லாமல் எந்த உணவு இல்லை. கட்டு சாதம், குழம்பு, வறுவல், சட்னி என்று எல்லாவற்றிலும் கடுகை பயன்படுத்துகிறோம். இதனால் நம்முடைய உடலுக்கு கெடுதல் என்று தெரியாமல் பயன்படுத்துகிறோம். கடுகு பயன்படுத்துவதால் உடலுக்கு நன்மையை தந்தாலும் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது உடலுக்கு பல கெடுதலை தரும். அவை என்னென்ன என்று இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நீங்க கடுகு இல்லாமல் உணவு செஞ்சிருக்கீங்களா என்பதை சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. கடுகை அதிகமாக பயன்படுத்தினால் இதய செயலிழப்பு, வயிற்றுப்போக்கு, சுவாசிப்பதில் சிரமம் போன்ற பிரச்சனையை ஏற்படுத்தும். கடுகு இரத்த சர்க்கரை அளவை குறைக்க செய்யும். அதனால் சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரை எடுத்துக் கொள்பவராக இருந்தால் கடுகை அதிகமாக உணவில் சேர்க்க கூடாது. ஏனென்றால் உங்களின் சர்க்கரை அளவை இன்னும் குறைக்க செய்யும். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள், தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் கடுகை அதிகமாக பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இந்த தகவலை கேட்ட பிறகு நீங்கள் கடுகை பயன்படுத்துவீர்களா என்பதை சொல்லுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.